நம்ம ஊர் தட்டாங்குளம் சிவன் கோயில் கிரவுண்டில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி தொடர் 3 நாளாக சிறப்பாக நடந்து முடிஞ்சதுங்க. லீஜான் ப்ரமோட்டர்ஸ் அண்ட் பில்டர்ஸ் மற்றும் சைபீரியன் டைகர்ஸ் கிரிக்கெட் அணி இணைந்து தான் இந்த மாபெரும் கிரிக்கெட் போட்டியை சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்காங்க. திண்டுக்கல், திருப்பூர், உடுமலைப்பேட்டை, வேடசந்தூர், பொள்ளாச்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர்கள்ல இருந்து ஏகப்பட்ட டீம்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக கலந்துக்கிட்டாங்க. 30க்கும் அதிகமான கிரிக்கெட் அணிகள் கலந்துக்கிட்ட இந்த மாபெரும் கிரிக்கெட் போட்டி தொடரை palani காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் வந்து டாஸ் போட்டு துவக்கி வச்சாரு. இந்த கிரிக்கெட் போட்டியில முதல் பரிசா 50,000, இரண்டாவது பரிசா 30,000, மூணாவது பரிசா 20,000, நான்காவது பரிசா 10,000 அறிவிச்சாங்க. முதல் பரிசு திருப்பூர் மேக்சிமஸும், இரண்டாவது பரிசு சைபீரியன் டைகர்ஸும், மூணாவது பரிசு ஒட்டஞ்சத்திரம் அணியும் தட்டி சென்றாங்க. லீஜான் ப்ரமோட்டர்ஸ் அண்ட் பில்டர்ஸ் இந்த கிரிக்கெட் போட்டி தொடரை நல்லபடியா நடத்தி முடிச்சாங்க. அவங்க palani சுத்து வட்டாரத்தில் ஏகப்பட்ட பில்டிங்ஸை பட்ஜெட்ல தரமா கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏழைகளுக்கும் வீடு அப்படிங்கிற கான்செப்ட்ல இவங்க இப்போ உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. கட்டிடம் சம்பந்தப்பட்ட தேவைகளுக்கு லீஜான் ப்ரமோட்டர்ஸை கால் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் டிஸ்கவுண்ட்டும் கொடுப்பாங்க.